அனைவருக்கும் வணக்கம். ஒரு முருங்காய் சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருங்காய் வந்து க்ளீனாக பச்சை பசேல்னு சூப்பரான இலசான முருங்காய் வாங்கி வச்சுருக்கோம். இது நன்மைகள் நிறைய இருக்குது. இப்போ தக்காளி, பச்சை மிளகாய், அடுத்து பருப்பு போட்டு வேக வச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? பாருங்கள், தண்ணி ஊற்றிருக்கோம். தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. தக்காளி, அடுத்து வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம், பருப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு இருந்து ஒரு மூணு விசில் விட்டு நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான பொருள் எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அப்புறம் பருப்பு வந்து தக்காளி, பருப்பு, பச்சை மிளகா போட்டு வேக வச்சு வச்சிட்டோம். உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கடுகு தாளிக்க வீட்டு மிளகாய்த்தூள், வெங்காயம், உப்பு, இடித்த பூண்டு, முருங்கைக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இவ்வளோ தாங்க. முருங்காய் சூப்பரான சாம்பார் செய்ய போகிறோம். வந்து பாருங்கள், எண்ணெய் ஊற்றிடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் தேவையான ஊற்றிங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகால் போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒன்று பாகமாக இடித்து பூண்டு போட்டுடலாம். நல்லா கலக்குங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை ஆகிடலாம். நம்ம பருப்பு வச்ச குக்கரில் ஏதாவது செய்கிறோம். ஒரே விசில் விட்டால் போதும், அதிகமாக தேவையில்ல. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உப்பு போட்டுடலாம். வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. உப்பு போட்டுடலாம். போட்டு இதையும் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இது ஒரு நல்ல ஒரு கலக்கு கலக்கிங்க. இது முருங்கைக்காய் போட்டுடலாங்க. முருங்கைக்காய் போட்டுடலாம். அதில் முருங்கைக்காய் போட்டுடலாம். முருங்கைக்காய் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டாச்சு. முருங்கைக்காய் போட்டு அடுத்து வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். ஓகேங்களா? பாருங்க, உருளைக்கிழங்கு முள்ளங்கி ரெண்டு ரெண்டு பீஸ் போடுறோம். அதையும் போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா கலரி விடலாம். இப்போது இப்போ வேக வச்ச பருப்பு இதில் போட்டுடலாங்க. பருப்பு கடையில் மூணு விசில் விட்டு நல்லா பருப்பு வெந்துருச்சு. அப்படியே அதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டுடலாம். க்ளீனாக போட்டுடலாம். தண்ணி தேவைப்பட இன்னும் ஊற்றிங்க, அது கட்டியாக தான் இருக்குது இது. ஓகேங்களா? ஒரே விசில் வேக வச்சா போதுங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டுடலாம். மூணு டீஸ்பூன் சாம்பார் மசாலா ஒரே ஐட்டங்க. இது எல்லாத்துக்குமே இந்த ஒரே மிளகாத்தூள் வீட்டு மிளகாத்தூள் போடலாம். இன்னும் தண்ணி ஊற்றணும், ரொம்ப டிக்காக வந்துடும். தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது போட்டிருக்கோம். நான் புளி வந்து தேவைப்படா நீங்கள் சேர்த்துங்க. நான் புளி வந்து சேர்க்கலை. தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம், அதே புளிப்பாக கரெக்டாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் புளி கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு ரெண்டு விசில் ஒரு விசில் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. விசில் வந்தால் போதுங்க. விசில் வந்தோன்னா எடுத்துடலாம். முருங்கைக்காய் சூப்பராக இருந்துடும். எலசான முருங்கைக்காய் அவ்வளோதாங்க, விசில் வந்துச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போது ரெண்டு விசில் விட்டால் முருங்கை உடஞ்சிரும், பீஸ் பீஸ் ஆகிடும், இன்னும் கொஞ்சம் டிஸ்டர்ப் கஷ்டமாக இருக்கும். அது ஒரு விசில் விடும்போது கரெக்டாக முருங்கை வந்து கரெக்டான முறையில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எடுத்துடலாம். முருங்கைக்காய் சாம்பார் வந்து சூப்பராக அருமையாக செய்துட்டோம். டிக்காக இருக்குது. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டான முறையில் செய்தாச்சு. இதோட நன்மை என்னென்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்காயில் வந்து என்ன சத்து இருக்குது, யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஆஸ்துமா, பிராண்டிங் போன்ற நுரையீரல் சம்பந்தமான நோய் சிலருக்கு ஏற்படுவது. மேலும் அஜீரணம் ஏற்படுவதால் சிலருக்கு வறட்டு இருமல் ஏற்படுகிறது. இத்தகைய பிரச்சனை உள்ளவர்கள் இரும்பு சத்து நிறைந்துள்ள முருங்கைக்காய் பக்குவனம் செய்து தினமும் சாப்பிடுவதால் நுரையீரலுக்கு அதிகம் பிராணவாயு கிடைத்து சுலபமாக சுவாசிக்க முடியும். நுரையீரல் தொற்று நோய்கள் ஏற்படுவதால் தடுக்கும். இன்றைய காலத்தில் இளம் வயது மற்றும் நடுத்தர வயதை நெருங்கும் ஆண்கள் பலருக்கு ஆண்மை குறைவு மற்றும் இதர பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. முருங்கைக்காயில் ஜிங்க் சத்து அதிகம் உள்ளது. முருங்கை முருங்கை தொடர்ந்து சாப்பிடுவதால் ஆண்களுக்கு பாலுணர்ச்சி தூண் தூண்டுவதோடு விரைப்புத்தன்மை குறைபாடு, விரைவில் விந்து வெளியேறுதல், மலட்டுத்தன்மை போன்ற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். இரத்த சுத்தி. முருங்கையில் நமது இரத்தத்தில் இருக்கும் நச்சுக்களை அழிக்கவும் வேதிப்பொருளாக அதிகம் உள்ளது. தினமும் அல்லது வாரம் மூன்று அல்லது நான்கு முறை முருங்கைக்காய் பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் கலந்திருக்கும் நச்சுக்கள் அனைத்தும் நீங்கும் பெற்று இரத்த சுத்தமாகி உடல் புத்துணர்ச்சியுடன் இருக்க செய்யும்.
Received ten rupees.
நீரிழிவு நோயாளிகள் டூ வகை நீரிழிவு நோய் சான்ற கடுமையான பாதிப்புகளை உண்டாக்கும் ஒரு நோயாக இருக்கிறது. முருங்கைக்காயில் இருக்கும் வேதிப்பொருள்கள் இந்த வகையான நீரிழிவு நோய்க்கு தீர்வாக சிறப்பாக செயல்படுகிறது. இன்சுலின் போல் செயல்பட்டு இரத்தத்தில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் குறைக்கிறது. இதனால் நீரிழிவு பிரச்சனை கொண்டவர்களுக்கு நன்மையை உண்டாக்கும் ஒரு இதய உணவாக முருங்கை இருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் கருவுற்றிருக்கும் பெண்கள் குழந்தை பிறக்கின்ற கால வரை சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் முருங்கைக்காய் அதிகம் உணவில் சேர்த்து கொள்வதால் கருவில் வளரும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு பேருதவி புரிகிறது. குழந்தை பிறந்ததும் தாய்மாருக்கு தாய்ப்பால் அதிகம் சுரக்கும் முருங்கைக்காய் பேருதவி புரிகிறது. இரத்த அழுத்தம் மனிதர்களின் அனைவருக்குமே அவற்றின் வயதை பெறும் இரத்த அழுத்தத்தை மாற்றுகிறது. இரத்த அழுத்தம் உடல் நலத்தை வெகு விரைவில் பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக உலக சுகாதார நிறுவனம் கூறுகிறது. பல பலரையும் உயர் இரத்த அழுத்த மற்றும் குறை குறைந்த இரத்த அழுத்தம் நோய் இன்றைய காலங்களில் பாதிக்கிறது. இப்பாதிப்பு ஏற்பட்டவர்கள் முருங்கைக்காய் நீங்களும் தங்களின் உணவில் அதிகம் சேர்த்து சாப்பிடுவதால் இரத்த அழுத்த குறைபாடு வெகு விரைவில் நீங்கும். எதிர்ப்பு முருங்கைக்காயில் இரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும் தன்மை அதிகம் உள்ளது. சுற்று நிழல்கள் மற்றும் வெப்ப மாறுபடுவதால் உற்பத்தியாகி மனிதர்களை தொற்று தொற்று நோய் கிருமிகளை கொல்லும் அரிய சக்தி முருங்கைக்காய்க்கு உண்டு. வாரம் மூன்று அல்லது நான்கு முறை முருங்கைக்காய் பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் உடலில் தொற்று பாதிப்பு ஏற்படாது. வயிற்று பிரச்சனை. நாம் சாப்பிடும் உணவு சீரணிந்து நமக்கு சக்தியை தரும். வயிறு மற்றும் குடல் உறுப்புகள் நன்றாக இயக்கம் இயக்கினால் நம்மால் முழுமையான ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். செரிமானத்தை அதிகரித்து திறன் முருங்கைக்காயில் அதிகம் உள்ளது. பசியை தூண்டி வயிற்றில் செரிமானத்திற்கு பயன்படும் சுரப்புகளை அதிகரிக்க சுரக்க வைக்கிறது. செரிமான சக்தியை அதிகரித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கண்கள் முக்கியம் இருக்கும் ஒரு முக்கிய உறுப்பு கண்கள். அனைத்துக்கும் கண் பார்வை நன்றாக இருப்பது அவசியமாகும். முருங்கைக்காயில் வைட்டமின் ஏ அதிகம் நிறைந்துள் நிறைந்திருக்கிறது. இது கண்களின் சுரப்பை ஏற்படு ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் விழிலாம் கருவி கருவிழி ஆகியவற்றின் நலத்தையும் மேம்படுத்துகிறது. மாலைக்கண்கள் நோய் ஏற்படாமல் தடுக்கிறது. சிறப்பாக செயல்படுகிறது. முருங்கைக்காய் வயிற்று புண்கள், கண் சம்பந்தமான நோய்களை மருந்தாக பயன்படுத்துகிறது. முருங்கைக்காய் உடலுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். இதை சாப்பிட்டால் சிறுநீரகம் பலப்படுத்தும், தாது உற்பத்தி அதிகரிக்கும். வாரத்தில் குறைந்தது இரண்டு மூன்று முருங்கைக்காய் உணவில் சேர்த்து கொண்டால் இரத்தமும் சிறுநீரகமும் சுத்தம் அடையும். முருங்கைக்காய் குறைவான விலையில் கிடைக்கும். அதிக சத்து நிறைந்துள்ள காயாகும். முருங்கைக்காய் மரத்தில் உள்ள காய், இலை மற்றும் பூ போன்ற அனைத்தும் பாகங்களிலும் மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ளது. என்ன நேயர்களே, என்ன இது நன்மை இருக்குன்னு எல்லாம் பார்த்தீங்க. முருங்கைக்காய் வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வந்து டிக்கா சூப்பராக செய்திருக்கோம். இதே போல் நீங்களும் முருங்கைக்காய் சாம்பார் செய்யுங்க, சாப்பிடுங்க. அருமையான டேஸ்ட்டாக சூப்பராக செய்திருக்கோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த முருங்கைக்காயில் நன்மையெல்லாம் தெரிஞ்சுங்கன்னா இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், முருங்கைக்காயோட நன்மையெல்லாம் பார்த்தீங்களா? ஓகே.